இலக்கிய ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். எட்டு தொகையில் ஒன்றான பரிபாடலில் இடம் பெறுகிற வையை ஆறாவது பாடலை நல் அந்துவனார் எனும் பெரும் புலவர் பாடியுள்ளார். இதற்கு நல் அச்சுதனார் அந்த காலத்திலேயே இசை அமைத்துள்ளார். மலையில் மழை பொழியும் அழகையும், நிலமும் நீரும் ஒன்றாகும் காட்சியையும், வெள்ளப்பெருக்கையும், காதலர் மகிழ்ச்சியையும் இதில் கண்டு களிக்கலாம். மலையில் மழை. நீர் நிறை கடலில் நீரை முகந்து மேகம் வானில் எங்கும் பரவும். தலைநீர்ச் சுமையைத் தாங்கா மேகம் மலையில் களைப்பு ஆற நினைந்து பெருமழை எங்கும் பொழிந்தே நிற்கும். பார்க்கும் இடமெல்லாம் மிகுந்த மழை நீர் நிலங்கள் அனைத்தையும் மறைத்தே நிற்கும். மலையிடை வாழும் உயிர்கள் யாவும் கலக்கம் அடைந்து கவலையில் மூழ்கும். மழையைக் கண்ட மயில்கள் அகவும் மழையால் மலையின் தூசுகள் விலகும். மிகுந்த நீர் அருவியாய்ப் பற்பல வழிகளில் மலையடி வாரப் பகுதியில் பரவும். நீரும் நிலமும். குற்றம் அற்ற நூலறி புலவர் புகழ்மிகு அறிவுரை உரைப்பதில் வல்லார். அவர்தம் நாவில் பிறந்திடும் நற்றமிழ் கவிதைகள் யாவும் பொய்ப்பது இல்லை. எங்கது சென்றினும் பொருந்திப் பரவி விரைந்ததன் பயனாய் நல்லவை நடக்கும் என்பதைப் போல குளிர்புனல் எங்கும் தாவிப் பரவ விரைந்து நிலமதில் பொருந்திப் பரவ புத்துணர்வோடு உழவர் விரைந்து தொழிற்மேற்கொள்ள உழவுத் தொழிலது சிறந்து விளங்கும். புது நீர் வரவால் காதலர் உள்ளம் புதுப்புனல் ஆடக் களிப்பினில் துள்ளும். காதலர் மகிழ்ச்சி. அகிலொடு சந்தனம் சாணம் சேர்ந்த புகைத்தற் பொருட்களுடன் தலைமேற் சூடும் பூக்களொடு படிபடு பற்பல பொருட்களுடன் கொழுந்து விட்டு எரிகின்ற அழலாம் நெருப்பை இளம் பெண்கள் கைகளில் ஏந்தியே வருகின்றார். நீர் விளையாட்டுக் குறித்தான பொருட்கள் துணையொடு காதலரும் இணைந்து செல்ல புதுவெள்ளம் இனிதே பொருந்தி வருகிறது. நிறம் மாறிய வையை. உள்ள களிப்புடன் மக்கள் அனைவரும் வையையை நோக்கிச் செல்வதனாலே தோள்கள் மிகவும் பூரிப்படைந்து தோளில் அணிந்த தோள்வளை யாவும் செறிவு மிக்கதாய் திகழ்ந்து விளங்கின. தோள்வளையை முன்கை இறக்கியதாலே கைவளையோடவை ஒன்று கலந்து ஒன்றுடன் ஒன்று மோதுவதாலே வழியெல்லாம் வளையல் ஒலிதனை எழுப்பும். மார்பிலும் தோளிலும் எழுதி வைத்துள தொய்யிற் கொடியொடு சேர்ந்து உருள்கிற மார்பில் அசையும் அழகிய ஆரம் தம்முள் கலந்து தழுவுதல்லாலே மயங்கிக் கீழே உதிர்ந்து விழுகும். கதிரொளி வீசும் முத்துச் சரம் தம் தொகுப்பில் இருந்து நீங்கியதாயது சந்தன குங்கும குழம்பில் படிந்து நிறமது மாறி தன்னிறம் இழக்கும். நகங்களின் மேலே ஊட்டியதான கன்னம் இரண்டிலும் ஊட்டியதான செம்பஞ்சிக் குழம்பும் மார்பில் அழகுற தீட்டி வைத்த நல் சந்தனக் குழம்பும் தம்முள் தாமே ஒன்றிக் கலந்து கரைந்து அது வண்டலைப் போலே மாறும். தழைவுடை மாலையும் அவிழ்ந்த கூந்தலும் குளிர்மிகு சந்தனச் சாந்தை சிதைக்கும். ஆடவர் மகளிர் மார்பில் அணிந்த அணிகள் தம்முள் நெருங்கிப் பொருந்தி ஒன்றுடன் ஒன்று கலந்தே மயங்கும். வெள்ளப் பெருக்கு. விறுவிறுப்பாலே ஒன்றிய காதலர் உள்ளத்து உறுதியைப் பொங்கிடும் ஆர்வம் உடைப்பதைப் போலே கரையெனும் தடையை வெள்ளத்து அலைகள் உடைத்து வந்திடும். கரையெனும் சிறையை உடைத்தே வையை பெருவெள்ளமாய் எங்கும் பெருகி வந்திடும். ஒலி வெள்ளம். உடைந்த கரையை அடைக்க வருகன பறை ஒலி முழக்கம் செய்கன காவலர் கூவும் ஒலியொடு பறை ஒலி சேர்ந்து மாநகர் மதுரையே ஒலிகளில் மூழ்கும்.
போர்மேற் செல்லும் களிறுகள் யாவும் போரணிகலன்கள் பூட்டப் பெற்று ஊக்கத்தோடவை செல்வதைப் போன்று நீர்விளையாடும் அணிகலனோடு பிடியானை பலவும் ஊக்கத்தோடு வையையை நோக்கி வரிசையாகச் செல்லும் அழகு இனியதுவாகும். அழகிய அணிகலன் அணிந்த இளைஞரும் அவர்தம் இனிய காதலிமாரும் நீராடும் அணிகளை அணிவாராயினர். நீர்விளையாடும் போரைப் பற்றி நீண்ட நேரம் பேசி மகிழ்ந்தனர். புதுப்புனல் ஆடும் தகைமிகு போரில் மேற்கொளும் தளமாம் துறைகளை நோக்கி ஆற்றலோடதைக் கைக்கொள வேண்டி அவர்கள் அனைவரும் அணியணியாக முன்னணிப் படைகளைப் போலச் சென்றனர். யானை எருத்தின் மேலே ஏறிச் சென்றனர் சிலபேர். மணச்செருக்குடைய குதிரை மீது ஏறினர் சிலபேர். புழுகு நெய் நிரம்பிய நீர்த்துருத்தியைச் சிலபேர் தம் கையில் கொண்டு சென்றனர். வெள்ளைக் கிடைச்சிக் கட்டையால் செய்த மிதவையும் தேரும் கொண்டு சென்றனர். யானை குதிரை திரளையெல்லாம் அதன்படி போக விடாமல் தடுத்து நேர்வழி செலுத்திக் கொண்டு சென்றனர். வழித்தடம் எங்கும் மக்கள் கூட்டம் ஆரவார வெள்ளமாயின. ஆற்றுப் புறத்து ஓரம் இருக்கும் சேரி இளைஞர் செல்ல வழியில்லை. அனைவரும் துறையதில் இடத்தைப் பிடிக்க ஒருவரை ஒருவர் முந்திச் சென்றனர். வலிமையற்றோர் ஆற்று நீரிலே குதிக்கப் பயந்தனர். துறையில் நின்று நீராடலாயினர். வலிமையானோர் புதுப்புனல் நீரில் புகுந்து ஆடினர். நீர் விளையாட்டில் அயரா இவர்கள் அணிந்த பலவகை மணப்பொருள் சாறும் சந்தன குங்குமக் குழம்பின் சேறும் புழுகு நெய் மலரும் பொங்கிடும் ஆற்று வெள்ளம் அதிலே கலந்து கரைந்தன. புதுப்புனல் தாமதன் மணத்துடன் விளங்கின. அந்தணர் கலக்கம். அறிவைப் பெருக்கும் நூல்பல கற்றோர் புதுமணம் கொண்ட நீரைக் கண்டு நெஞ்சம் தளர்ந்து கலவை நீரில் நீராடாமல் மயங்கி நின்றனர். கள்ளின் கலங்கல். ஆடவர் பெண்டிர் சூட்டிக் கழித்த மெல்லிய மலர்களும் ஆடவர் மார்பில் அணிந்த தார்மாலையும் பெண்கள் அணிந்த கோதை மாலையும் ஆற்றொடு கலந்தன.
மரம் செடி கொடிகளின் வேரும் புதரும் காயும் கிழங்கும் புதுப்புனல் நீரில் மிதந்து வந்தன. தாழ்குடி இளையோர் காய்கனி கிழங்கை உண்பதற்காக நீர்மேல் குதித்து எடுக்கலாயினர். பன்னாடை அதனில் வடிகட்டி எடுத்த கலங்கல் கள்ளினைப் போலே வெள்ளம் தூய்மை கெட்டு நுங்கும் நுரையுமாய்ப் பொங்கிப் பெருகிப் புரண்டு வந்தது. மழையது இரவில் மலைமேல் பொழிய வெள்ளிய அருவியும் அசைந்து ஒலியொடு விரைந்து வீழ்ந்தது. தூய்மையான அருவியின் நீரைக் காற்றும் எடுத்து மோதுவதாலே எழுந்திடும் அலைகள் காட்டு ஆற்றின் கரையை உடைத்தன. கடப்பந்தாருடை குமரன் இருக்கும் திருப்பரங்குன்றம் இரவில் தம்முள் ஒன்றிய காதலர் போன்றே இன்பம் தருவதுவாகும். அதனை அறியாதவர்க்கு உரைப்பதைப் போலே அருவியும் கீழே இறங்கி வந்தது. ஊரிடை ஓடித் தெருவின் இருபுறம் மோதித் தாக்கிச் சென்றது. இரவில் தரையில் புதுப்புனல் வந்ததை அடையாளம் ஆக்கி மலர்ச்சியோடு தமிழ் வையைக் குளிர்நீர் பெருகி வெள்ளமாய் ஓடலானது. தலைவனின் காமம். காதலர் காமம் பெருகுதல் போலே வையையில் வெள்ளம் பெருகலானது. கட்டிய மனைவியை விட்டே ஒருவன் காதற் பரத்தையின் வீட்டிலே கிடந்தான். காதற் பரத்தையின் ஊடல். கெடாத விருந்தாய்த் திகழும் புதிய பரத்தைக்கென்று நீ தழைதனைக் கொணர்ந்தாய் அத்தளிர் தானே இன்று நீ கொணர்ந்தவை என்பதை நீயும் அறிவாயிலையோ? பணிவாய் எம்மிடம் இன்மொழி பேசித் தளர்ந்தவன் போலே காட்டி நடிக்கும் நற்பண்பாளனே! முன்பெலாம் எனக்கு நீ பசுந்தழை கொணர்வாய் இன்று நீ கொணர்ந்த தழையிதைப் பாராய் துவண்டு போய் உளது. மாற்றாள் ஒருத்திக்காகவோ இதனைக் கொண்டுபோய் அவளும் மறுத்ததனாலே என்னிடம் திரும்பி வந்து நின்றாயோ? மார்பில் தாரும் வாடும்படியாய் மிக வருந்திக் கொய்து கொண்டு நீ வந்தனை இப்படிக் கொய்து நீ கொண்டுபோய் அவளிடம் கொடுத்த பின்பவள் உடன்பட உன்னிடம் மறுத்திடுவாளோ? சொல்வாய் என்னிடம். கொய்த தழையைக் கைகளில் பற்றி அவனை இரந்து கேட்டிருப்பாயே. அப்படி வேண்டிக் கேட்டபின் அவளும் உடன்படாதுனக்கு இருந்திருப்பாளோ? சொல்லிடுவாய் எனக் கூறக் கேட்டவன்.
வையைப் பெருக்கின் மிகுதியினாலே அதனைக் கடக்கக் கட்டுமரத்திலே ஏறி நான் வருகையில் காலம் தாழ்ந்தது. இத்தளிர் நீரின் அலைப்பில் துவண்டது முருகன் குடிகொளும் குன்றமே சான்று வையைப் பெருக்கின் புதுநீர் அழகு. தவறு நான் செய்திலேன் என்றே அவனும் புதுநீர் வையையில் ஆடிக் களிக்க அன்புடன் அவளை அழைத்துப் பார்த்தான். அவளது ஊடலும் தணிந்திட வில்லை. ஆமாம், காதலில் காமப் பெருக்கம் வையைப் பெருக்கினை ஒத்து விளங்கும் என்று நீ சொல்வது சரியே ஆயினும் முழுதுமோர் தன்மையாய்க் காதலர் காமம் நிலைத்து நின்றிடும் இயல்பினதாமோ? சிலர்பால் விரைந்து சுருங்கி வருவதும் சிலர்பால் விரைந்து பெருகி வருவதும் போன்றது வெள்ளப் பெருக்கது வாகும். அதனால் சூளுரை செய்திட வேண்டா செய்வது தெய்வக் குற்றமேயாகும். அருகருகாய் நாம் இருந்த போதிலும் தெப்பம் ஏறி வரும்படி ஆற்று நீர் காலம் தாழ்த்த வைத்தது உன்னை. நாரைதன் இரையைத் தேடும் அளவு நீர்நிலை வற்றிக் கிடக்குது பாராய். மழை பொழி காலம் இதுவும் அல்ல இளமை தரும் இள வேனிலைப் பாராய். வேனிலில் வையைப் பெருக்கம் உண்டோ? உன் செயல் தன்மையை வையையோடு நீ ஒரு சேர வைத்துப் பார்த்திடுவாயோ? இனிதாய் ஓடும் ஆற்று நீரால் இழுத்துச் செலப்படும் கட்டு மரம்போல் நீயும் உன்கை பற்றிட வல்ல மகளிர் தழுவும் மார்பினை உடையாய். என்னை நினைத்துச் சற்றும் வருந்தாய். இரவுப் பொழுது முழுதும் அவளது வீட்டிலே கிடந்து கூடி மகிழ்ந்தாய். வையை கரைமடை உடைந்த விடத்து பூசியே அதனை அடைத்த பின்னும் அவ்விடம் கசியும் நீரைப் போல அவளை விட்டுப் பிரிந்து இவ்விடம் வந்த பின்னும் பிரிவுத் துன்பம் அவற்குத் தந்து வருந்த வைத்தனை. துன்பம் நீங்க மீண்டும் அவளைப் பொருந்திய போதும் அதற்கவள் சிறிதும் மகிழாதவளாய் மீளவும் பிரிவாய் என்றவள் கலங்கிக் கண்ணீர் சொரிவாள். நெஞ்சம் மீண்டும் கொதிப்படையாமல் நீயும் அவளைக் காப்பது உன்கடன் இங்கு நீ வருவதைத் தவிர்த்திடுவாயே. பசுமைக் குளத்தில் நானும் குளித்தேன். அழகிய ஒருத்தி அதன்கரை நின்றாள். நின்றவள் நீரில் குளித்து மூழ்கிட மீண்டும் மேலே எழுந்து வந்தாள். வந்தவள் என்மேல் மயங்கி விழுந்தாள். தெளியா அவளைத் தாங்கி எடுத்துக் காக்க நானும் முயலும் போது என்னை விட்டு அவள் எழுந்து நின்றாள். குற்றம் அற்ற பெண்ணவள் ஆவாள்.
இப்படி நிகழ்ந்து இருக்கும் போது என்னைத் தனது மாலையின் உள்ளே அழுந்தத் தழுவிக் கொண்டவள் யாரு? அவளொடு தழுவிய இடம்தான் யாது? தெளிவாய் இவற்றை விளங்கியே நீயும் ஆய்ந்து உண்மை அறிந்திடு வாயே. வேறோர் ஆறும் இவ்விடம் உளதோ? எல்லாம் இந்த வையை ஆறே. என்றே இல்லப் பரத்தை கூற வையையில் நானும் ஆடியதாகக் கூறிய உன்மனம் மாற்றம் எதனால்? வையையில் நானும் ஆடியதில்லை தடாகம் அதிலே ஆடியதுண்மை. பரங்குன்றின் மீது ஆணை என்றவன் அவள்தலை தொட்டு ஆணை இட்டான். இல்லப் பரத்தை வீட்டில் இருந்த முதுபெரும் பெண்டிர் அவளின் ஊடலைத் தணிக்க அறிவுரை கூறலாயினர். அவளும் அதன்படி கேட்கலாயினாள். மை உண்ட கண்கள் சிவந்தெழும் ஆனால் அதற்கு அஞ்சும் உன் காதலன் மேல் நீ சினமது சிறிதும் கொள்ளாதிருப்பாய். துன்பம் விலக்கி நீ ஆடலைத் தொடங்கு. ஊடல் சினமது முற்றும் ஆயின் காம இன்பம் அழிந்தே போகும். மயங்கிய நெஞ்சில் துன்பம் ஊட்ட மேலும் சினம்நீ கொண்டே அவனை இவ் வல்லிருள் நேரம் போக விடாதே. உனக்கது பிழையாய் முடியும் என்றே முதுபெரும் பெண்டிர் உரைத்திடக் கேட்டாள். இல்லம் உள்ளோர் ஆடலைப் பார்த்தும் இரந்து அவர் கூறிய விளக்கம் கேட்டும் துன்புறும் போலவர் வாடிய கண்டும் உள்ளம் மாறி ஊடல் தணிந்தாள். தலைவனும் அவளும் கூடிக் களித்தனர். காமக் கடலில் நீந்திக் குளித்தனர். காம இன்பம் கொடிபோல் தழைக்க அவனருள் புரிந்தான். இடையிடை அவனிடம் சிறிதாய் ஊடி பின்பவள் கூடினாள். புனல் விளையாடும் துறைபல சென்றவர் அன்புடன் ஆங்கே ஆடிக் களித்தனர். வையைப் பேராறே உன்னிடம் வந்து நீராடும் போது இருவர் நெஞ்சிலும் மலர்ந்து விளங்கும் காம இன்பம் வாடாது என்றும் இருக்க நீ அருள்வாய். என்றே வையையை வேண்டும் தலைவி அக் காதற் பரத்தை யோடவன் வாழ்கென வாழ்த்தி அவனை இனி நான் ஏற்றிட மாட்டேன் என்று கூறிடும் அழகு இனியது வாகும். அளவுக்கு மீறிய ஊடலின் னாலே காம இன்பம் கெட்டிடக் கூடும்.
உணவில் உப்பு அளவுடன் இருந்து ருசிப்பது போல ஊடல் அளவாய் இருந்தால்தானே காம இன்பம் கனிந்திடலாகும் என்பது இப்பாடலில் காணும் மறைபொருள் ஆகும். நல் அந்துவன் பாடலைப் பாலைப் பண்ணிலே இசையுடன் பாடி மகிழும்படியாய் நல்லச்சுதனாரும் இசைதனை அமைத்துளார் அந்த நாளிலே என்பது சிறப்பாம். வையை தலைவி வாழ்த்துதல் போல நெஞ்சின் ஊடலை விரலிக்குச் சொல்லி தலைவனின் பரத்தமை தன்மையை உணர்த்தி வாயில் மறுத்தது இப்பாடல் ஆகும். தலைவியின் ஊடலை அறிந்த நம் விரலி தலைவனுக்கு உணர்த்த தலைவனும் தலைவியின் ஊடல் தணிக்க வருவான் என்பது இப்பாடல் வழி நாம் உணர்ந்திடும் முடிவாம். இல்லப் பரத்தையிடமும் காதற் பரத்தையிடமும் வையை பெருக்கில் ஆடிக் களித்து இன்புற்ற தலைவனின் செயல்களை எடுத்துச் சொல்லி அவனை இனிமேல் ஏற்க இயலாது என்று தூதுவந்த விரலியிடம் தலைவி மறுத்து உரைப்பதை இப்பாடல் வழி நாம் அறிய முடிகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.